هيا على الفلاح حديث عن درك عليه تردى على مساجد المدينة محمد رسول الله صلى الله عليه وسلم ورسينا كلندي عبد الله بن عباس رضي الله تعالى عنه عبد الله بن عباس رضي الله تعالى عنه ورسينا كلندي நடிப்பட்டம் கிடைத்து நதியாக வாழக்கூடிய நதி சொல்லம் அந்த குழந்தையை எப்படி நேசித்தார்கள் அன்பு வந்திருக்கிறது காசினார்கள் சொல்லி சொல்லம் அந்த குழந்தையை ஒரு கழுதையின் மீது சவாரி செய்யும் பொழுது தனக்கு பின்னால் ஏற்றிக் கொண்டார்கள் தனக்கு பின்னால் அமர வைத்துக் கொண்டார்கள் தன்னுடைய நெருக்கத்தை அந்த சகாவிக்கு அந்த வெளிப்படுத்தினார்கள் அந்த சகாபியை அரவணைத்துக் கொண்டு நெருக்கமாக உட்காரி அதிமுக கவினா என்னுடைய அன்பு மைண்டனே என்னுடைய அன்பு அன்பு குழந்தையே உனக்கு நான் சில கடிமாக்களை சொல்லித் தருகிறேன் சில புத்திமதிகளை சொல்லுகிறேன் இவைகளை நன்றாக கேட்டுக்கொள் இவைகளை பாடவிட்டுக் கொள் இவைகளை எடுத்து நட என்று சொல்லி சொல்லம் ராகுல் சொல்லம் மின்பர்ல இருந்து பேசுகிறது போன்று ஒரு சின்ன குழந்தையை வைத்துக் கொண்டு கலைக்கிறார்கள் பேசுகிறார்கள் அந்த சகாவி சொல்லுகிறார் சுகானம்மா எனக்கும் அந்த நபிக்கு விடையில் இருந்த உறவு இப்படித்தான் இருந்தது என்னை எப்படித்தான் அரவணைத்தார்கள் எனக்கு சொல்லித் தந்தார்கள் அன்பு மகனே அல்லாவுடைய கட்டளைகளுக்கும் கட்டளைகளை முதன்மைப்படுத்தி அல்லாஹுடைய கட்டளைகளை பாதுகாத்துக் கொள் அல்லாவுண்டை பாதுகாப்பான் கொஞ்சம் நிதானமாக சிந்தியுங்கள் குழந்தைகள் வைத்து விட்டு என்னுடைய குழந்தைக்காவது எனக்கு சொல்லக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறதா என்னுடைய குழந்தைகளையாவது அரவணைத்து பேசியிருக்கிறேனா என்னுடைய குழந்தைகளையாவது மடியில் வைத்துக் கொண்டு கலைத்திருப்போமா

உன்னை ஞாபகப்படுத்துவதற்கு உன்னுடைய ஞாபகத்திலேயே சொல்லுவதற்கு அல்லாஹ் என்னையும் மன்னிப்பானாக எங்களுடைய தொழுகையில் கூட நாங்கள் மறந்துவிட்டோம் எங்களுடைய தொழுகையில் கூட அல்லாஹுடைய சிந்தனை எங்களுக்கு வருவதில்லை என்னுடைய தொழுகையுடைய நிலைமை என்னவென்று சொன்னால் தக்பீர் கட்டிவிட்டால் மறந்ததெல்லாம் ஞாபகத்துக்கு வருகிறது பழைய விட எல்லாம் சிந்திக்க ஆரம்பிக்கின்றோம் சலாம் கொடுத்ததுக்கு பிறகுதான் தான் முடித்து விட்டேனா என்ற ஞாபகம் வருகிறது ஆனா அல்லாஹ் சொல்லுகிறான் அஸ் கலாச்சல் விக்கிரி என்னுடைய ஞாபகத்துடனேயே நீ சொல்லுவாயாக அல்லாஹ் அப்படிப்பட்ட தொழுகையை நடிவாக்கு மாட்டார் அல்ல அல்லாஹ்ல கேட்கிறோம் கேக்குறோம் ரொம்ப நீ அழா விக்ரிக்க உன்னை விக்ரி செய்ய எனக்கு நீ உதவி புரிவாயாக வசுக் கயா அல்லா எனக்கு எனக்கு இன்னோர் அண்ணாமத்துக்களை எனக்கு தந்திருக்கிறாய் அருட்களை தந்திருக்கிறாய் பாக்கியங்களை தந்திருக்கிறாய் அவைகளுக்கு எனக்கு உதவி செய்வாயாக அல்லாஹுடைய உதவி இல்லாமல் அல்லாஹுடைய துணை இல்லாமல் எந்த ஒரு நற்கர்மத்தையும் செய்ய முடியாது அல்லா கேட்டுகின்றோம் நீ தந்திருக்கக்கூடிய கூடிய உனக்கு நன்றி உள்ளவனாக வாழ எனக்கு துணை துணிவாயாக மூணாவது கேட்கின்றோம் உன்னை மிகவும் அழகாக நீ விரும்பக்கூடிய விதத்தில் நீ நேசிக்கக்கூடிய விதத்தில் உன்னை வணங்கி வழிபட எனக்கு உதவி புரிவாயாக என்று சொல்லி ஒரு துவா கேட்பது சுந்தத்து பெரும்பாலும் அந்த துவாக்கள் பள்ளிவாசல்கள் எழுதி இருப்பார்கள் ஆனா இந்த ஹதீஸ் நம்ம படிக்கிறது எப்படி தெரியுமா இந்த ஹதீஸ் எனக்கு உங்களுக்கும் ஒரு பலகையில் ஒரு ஏட்டில் ஒரு நோட்டீஸ் போர்டில் அல்லது ஒரு கை அடக்க ஒரு பேப்பர்ல எழுதி தரப்பட்டிருக்கிறது பிறகு ஓதப்பட வேண்டியதாக சம்பவத்தை படித்து பார்த்தால் ஆச்சரியப்படி வீடு சொல்லம் எப்படி வாரிபர்களை அரவணைத்தார்கள் அல்லது ஜபல் ரவி அல்லாங்கோ அவர்கள் சொல்லுகிறார்கள் எனக்கு வயது பதினெட்டு ஆக இருக்கிறது பதினெட்டு வயது வாதி ஒரு ஓலவன் எடுத்து விட்டு இருக்கக்கூடிய வாலிபனை வயது சின்ன வயது அவர்கள் சொல்லுகிறார்கள் என்னை சொல்லமாக அலைய செல்லம் அவர்கள் என்னை என்னை கண்டார்கள் என்னை கூப்பிட்டார்கள் என்னை அழைத்தார்கள் அவர்களுடைய கையை என்னுடைய தோல் துயரத்தின் மீது வைத்தார்கள் தோல்ல கையை போட்டார்கள் கிட்ட அழைத்துக் கொண்டார்கள் நிறுத்திக் கொண்டார்கள்

நான் உன்னை ேன் சொல்ல இல்ல நபிய பார்த்து யாரா நாங்கள் நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்ல இல்லை ஆலயத்தில் சொல்றாங்க நான் உன்னை நேசிக்குகின்றேன் நாங்காமல் என்னோட பிள்ளைய பார்த்து சொல்லிருப்போமா என்னோட குழந்தைன்னு நீங்கள் குழந்தையோடு அப்படி உறவாகி இருப்போமா அன்புக்குரியவர்களே சகோதரர்களே நாங்கள் அல்லாஹுடைய நதியை நேசிக்கிறோம் என்பது தெரியும் அவர்களை நாங்கள் நேசிக்கிறோம் என்பது தெரிய நேசித்துத்தான் ஆக வேண்டும் அவர்களை நேசிப்பது இஸ்லாமத்தில் ஒரு பெரிய ஒரு பகுதி அந்த நேசம் இல்லாமல் தோற்க அடைய முடியாது அந்த நேசம் இல்லாமல் இஸ்லாத்தில் பங்குதாரியாக ஆக முடியாது நாங்கள் அல்லது ரசூலுல்லாஹுவை நேசிக்கிறோம் என்பது பெரிய விஷயம் அல்ல பெரிய விஷயம் என்ன தெரியுமா நாங்கள் நேசிக்கின்றோம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்கின்றோம் அது பெரிய விஷயம் தான் ஆனா அதை விட பெரிய விஷயம் என்ன தெரியுமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை நேசிக்கிறார்களா என்னை நேசிக்கிறார்களா நாங்கள் அல்லாஹுவை விக்கிரு செய்கின்றோம் அது பெரிய விஷயம் எல் செய்கிறானாரு அக்குறுக்கும் நீங்கள் என்னை தஸ்வீக செய்யுங்கள் என்னை நிச்சயம் செய்யுங்கள் என்னை ஞாபகப்படுத்துங்கள் நான் உங்களை ஞாபகப்படுத்துகிறேன் என்று குரான் சொல்லுகிறேன் நாங்கள் செய்கின்றோம் பிறகு செய்கின்றோம் விற்று ஞாபகப்படுத்துகின்றோம் ஒரு கணம் சிந்தியுங்கள் நாங்கள் விற்று செய்கின்றோம் சரி என்னை அல்லாஹ் ஞாபகப்படுத்துகிறானா அல்லாஹ் என்னை ஞாபகப்படுத்தப்படக்கூடிய அளவுக்கு நான் வாழுகிறேனா என்னுடைய வாழ்க்கையில் எத்துணை வீதம் உண்மை இருக்கிறது என்னுடைய வாழ்க்கையில் எத்தனை வீதம் பொய் இருக்கிறது என்னுடைய வாழ்க்கையில் எத்தனை வீதம் வாக்கு நிறைவேற்றப்படுகிறது நான் அல்லாஹுவை விக்கிரி செய்வதல்ல பெரிது அல்லாஹு எங்களை விக்கிரி செய்ய வேண்டும் வலதி குருமாகி அக்பர் குரான் மிக தெளிவாக சொல்லுகிறது நீங்கள் அல்லாஹுவை விக்கிரி செய்வதை விடவும் அல்லாஹ் உங்களை விக்கிரி செய்வது பெரியது என்பதாக